இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் கைகளுக்கு சேருங்க. இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா கடவுளோட அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்களிடம் வந்து சேரும். அனைத்து வகையிலும் இந்த பதிவானது உங்களுக்கு எளிய முறையில் விளக்கமாக தெளிவாக கூறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. கிரக பலன்கள் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இனி எல்லாமே உங்களுக்கு சுபமாக தாங்க இருக்குது. சிம்ம ராசி சிம்ம சொப்பனமாக திகழ போகிறீங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒன்று தாங்க, நீங்கள் தைரியமானவர்களாக இருந்தாலும் பிரச்சனைன்னு வரும்பொழுது அந்த இடத்துல கொஞ்சம் சோர்வடைஞ்சிறீங்க. அதனால தான் நீங்கள் தைரியமானவர்கள் உங்களையே உங்களால் நம்பிக்க முடியாமல் இருக்கிறீங்க. பிரச்சனைகளை அழகாக டேக் ஓவர் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தான். ஆனால் அதிகப்படியாக வரும் பொழுது ஏதோ நமக்கு வந்து பெரிய அளவில் மாட்டிக்கிட்டோம் சிக்கிக்கிட்டோன்னு உங்களையே போட்டு நீங்கள் குழப்பத்தில் ஆட்படுத்திக்கிட்டதுனால தான் இது நாள் வரையிலுமே நீங்கள் தெளிவு இல்லாமல் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு வரீங்க. சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோருடனும் எளிமையாக பழகக்கூடியவர்கள் தான். நியாயமாக இருக்கணும், சரியாக இருக்கணும். அவங்க கூட பழகணும்னா ஒன்றே ஒன்று தாங்க, நியாயமாக இருக்கணும், சரியாக இருக்கணும், தப்பு வழி போகக்கூடாது. இது மட்டும்தான் சிம்ம ராசிக்கு தெரிந்த ஒரே வழி. அப்படிப்பட்டவர்களுடன் சிம்ம ராசி எளிமையாக பழகுவாங்க. அவங்களால பல இடங்களில் இவங்களுக்கு வந்து நன்மைகளும் ஏற்படும். இதுதான் சிம்ம ராசியின் இயல்பு. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூரியன் தாங்க ராசிநாதன். உங்கள் சூரியன் வந்து உங்களுக்கு ராசிநாதனாக வருவது வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எப்பொழுதுமே தன்னம்பிக்கையோடு தான் இருப்பீங்க. இல்லைங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கேன், இல்லைங்க எனக்கு நம்பிக்கையெல்லாம் போய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் கூட நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் வாயால் தான் அதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் மனதளவில் உறுதியானவர்களாக தான் இன்றைய வரைக்கும் இருக்கீங்க. போட்டி போட்டு ஜெயிக்கணும்னு நினச்சா உங்களை மாதிரி ஆட்கள் யாராலையும் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஜெயிப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் போட்டியெல்லாம் போட மாட்டீங்க. ஆனால் போட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தான் வெற்றி. அந்த அளவிற்கு தைரியமும் துணிச்சலும் உடையவர்கள். அதே போல் உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த நாள் வரைக்கும் எனக்கு எதுவும் கிடைக்கல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைத்தவர்கள் கூட உங்களுக்கான உரிய மரியாதையும் நியாயமான அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில தாங்க இப்போ இருக்குது. சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்காருங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட பாருங்கள், உங்களுக்கான பலன் முழுமையாக கிடைக்குங்க. ஏன்னா மற்றவங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடாதுன்னு ஏதோதோ விதத்தில் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருந்தாலும் அதை எல்லாத்தையும் சரி கட்டிக்கிட்டு இப்போ வந்து ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறீங்க பார்த்தீங்களா, இதுவே ஒரு வெற்றி தாங்க. இந்த புரிதல் இருந்தால் நீங்கள் எல்லா இடத்துலையும் நான் ஜெயிக்கக்கூடிய ஆள் தான் நம்புவீங்க. அப்படி நம்புறவங்களா இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க.
ஏன்னா ஒரு நம்பிக்கையான ஆட்களாக நீங்கள் வரும்பொழுது தான் எதிர்க்க இருக்கக்கூடியவங்க ஒன்றுமே இல்லாமல் தவிடு பொடியாக போயிடுவாங்க. உங்கள் நம்பிக்கை தான் உங்களை வாழ வைக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டுட்டு போகுதுங்க. அதே போல் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டும் போதுங்க, எல்லா இடத்திலும் உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. பேர் புகழ் கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேர் புகழில் இருந்து வந்த ஒரு பிளாக் மார்க்கோ ஏதோ ஒன்று வந்து போகிறதுக்கான காலகட்டம் இது. இந்த காலத்தில் வந்து பதவி உயர்வு ஏற்படும், வாழ்க்கையிலையும் ஒரு மேன்மை ஏற்படும், குடும்பத்தில் கூட ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்திலையும் இது நாள் வரைக்கும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் கூட குறைவதற்கான காலகட்டம் இது. அதே போல் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு துணையாக வருதுங்க. எல்லா இடத்துலையும் குலதெய்வத்தோட அருள் இருக்குது, அனுகிரகம் இருக்குது. நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டால் மட்டும் போதும், ஒரு அளவுக்கு வந்து மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவி உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த பதவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முழுமையான பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து அரசு அலுவலகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தனியார் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும். போனீங்கன்னா வெற்றி தாங்க. அந்த இடத்துல பலமாக மாறக்கூடிய முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் பகையாக இருக்கிறதுனால மனதளவில் எப்பயுமே ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. மனசுக்கு எப்பயும் உங்கள் மனசு உங்களுக்கு எதிரியாகவே செயல்படக்கூடியதாக இருக்கும். எது செஞ்சாலும் நீங்களே உங்களை சொல்லிக்குவீங்க, ஆமாம் இதை செஞ்சு மட்டும் என்ன பண்ண போகுது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலையை உங்கள் மனது தருதுங்க. நம்பிக்கை இல்லாத அவநம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் நல்ல நட்பாக பழகுனவங்க கூட உங்ககிட்ட வந்து துரோகத்தை முழுமையாக காமிச்சிருப்பாங்க. அதே சூழ்நிலை மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து நம்பிக்கை துரோகம் எப்படியோ ஒரு விதத்தில் உங்களை பார்த்து பொறாமையாக இருக்கலாம், இல்லை உங்கள் வளர்ச்சி மீது வந்து கோபமாக இருக்கலாம், உங்களை பிடிக்காம இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் அவங்களுக்கு வந்து பிடிக்காமல் இருக்கலாம். இதனால் அவங்க உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணுவாங்க. துரோகத்தை முழுமையாக உங்களுக்கு காமிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருப்பீங்க. யாரும் எதுவும் நம்மளை பண்ணிட முடியாதுன்ற எண்ணம் இருக்குது, அது கரெக்டு, தப்பு கிடையாது. இருந்தாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த அந்த நேரத்தில் இப்படி தோணினாலும் அதுக்கப்புறம் அந்த விளைவுகள் ஏற்படும் பொழுது மனசு வந்து ரொம்ப சஞ்சலம் அடையும். அது காரணம் சந்திர பகவான். ஏன்னா மன உளைச்சல் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உருவாவதற்கு இதை மாதிரியான சில அமைப்புகள் வந்து சேர்ந்துடும் இல்லையா? வீண் விரயங்கள், தேவையில்லாத செலவுகள், அதே போல் சஞ்சலங்கள், ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாமல் போகிறது, இதை மாதிரியான அமைப்புகளை வந்து இப்போ சந்திர பகவான் கொடுக்குறார். அப்போ உங்களுக்கு மனதளவில் வெற்றிக்கான பாதையை நோக்கி செல்வதற்கு தாமதம் ஏற்படும்.
அந்த எண்ணத்துக்கு வராது. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளையோ இல்லை இப்போ இருக்கக்கூடிய நடைமுறைகளையோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த வரைக்கும் மனசை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யுங்க. மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருப்பார். அவருக்கு வந்து 21 சுற்று மட்டும் சுற்றிடுவாங்க. வேறு ஒன்றும் வேணாங்க, வேறு ஒன்றுமே தேவையில்லை. எளிய பரிகாரம் தான் இதெல்லாம். சக்கரத்தாழ்வாரை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமே கிடைக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கண்கூடாக உணரக்கூடியவர்களாக நீங்களே இருப்பீங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்குன்ற அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடியவர் சக்கரத்தாழ்வாராக இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால ஒரு சில இடங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம்தாங்க. ஏன்னா செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் ஒரு சில விஷயங்கள் கவனக்குறைவு ஏற்பட்டால் அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் இப்போ புதுசாக நான் வண்டி வாகனம் வாங்க போகிறேங்க, கார் இருக்குது, பெரிய வேறு கார் வாங்க போகிறேன், பைக் இருக்குது, புதுசாக காரு இல்லை புதிய பைக் வாங்க போகிறேன் அப்படின்னா கரெக்டாக கொஞ்சம் பாருங்கள், அது உங்களுக்கு சூட் ஆகுமா, சரியாக இருக்குமான்னு. இப்போ இந்த நேரத்துக்கு ஏதாவது வேறு மாற்றி உங்களுக்கு வரா மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால் இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவோடு முடிவு பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் இடைவிடுங்க, வாங்கிக்கலாம். இல்லை நான் இமீடியட்டாக வாங்கி தான் ஆகணும்னா உடனடியாக வாங்க வேண்டியவர்களாக இருந்தால் கவனத்தோடு வாங்குங்க, பெரிய பிரச்சனை கிடையாது. அதே போல் சிம்ம ராசியை பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்தால் அது மேலோங்கி போகும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் இருக்குங்க, ஏற்கனவே அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனையில தான் போயிட்டுருக்கு அப்படின்றவங்களா இருந்தீங்கன்னா இன்னும் அது வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தவங்க கூட மறுபடியும் உங்களிடம் வந்து வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ செய்வதற்கான வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. செவ்வாய் அப்படி இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆனால் அதுக்காக நம்ம வந்து பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நியாயமானது எதுவோ அது நடக்கும். அதனால் அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாகவே இருங்க. பேச்சுவார்த்தைக்குன்னு வந்தாங்கன்னா கொஞ்சம் பேசவும் செய்யுங்க, வேறு வழி கிடையாது. ஆனால் அதுக்காக நீங்களாக எதுவும் போயிட்டு இந்த நேரத்துக்கு ஏதாவது போய் நம்ம வாங்கிக்கிட்டு வரலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. இது நாள் வரையிலுமே ஒரே போராட்டமாக வாழ்ந்து கொண்டு இருந்த வாழ்க்கை கொஞ்சம் மாறுதலை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் கொடுக்குறாருங்க. ஏன்னா உங்களுக்கு போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவை வந்து செய்ய போகிறவரை குரு பகவான் தான். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியான இருந்து வந்த சச்சரவு எல்லாம் நீங்கிடும். குரு பகவானின் அருள் கிடைப்பதனாலேயே பல பிரச்சனைகள் உங்கள் வாழ்விலிருந்து தீந்துருங்க. ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டு, குரு பகவானும் சப்போர்ட்டுன்னும் பொழுது இன்னும் உங்களுக்கு பலமாக இருக்குங்க வாழ்க்கையில்.
பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது தொழில் பிரச்சனை தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். தொழில் போட்டியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் தன்னால் குறையக்கூடிய அமைப்பை இப்போ இருக்கக்கூடிய நேரமாகினது சரியாக போயிடும். தொழில் போட்டியில் இருந்தவங்க, உங்களை வியாபாரம் செய்ய விடாமல் தடுத்தவர்கள், உங்கள் லாபத்தை அடைய விடாமல் செய்தவர்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களாம் விலகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி வந்து குரு பகவான் கொடுத்துட்றார். இயற்கையாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு குரு பகவானோட அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. ஏன்னா திருமணம் ஆகாத இருக்கக்கூடியவர்களுக்கு சிம்மராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகும். அதாவது அவங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். எதனால் தடை ஆகியிருந்தது, தள்ளி போயிட்டு இருந்ததோ அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காலமாக இப்போ தடை நீங்கி திருமண யோகம் உண்டாகும், திருமண பாக்கியம் உண்டாகும். உங்கள் மனதிற்கு ஏற்ற வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பலன் நல்லா இருந்ததுனாலே உங்களுக்கு முக்காவாசி பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். ராசிநாதன் சப்போர்ட்டு, குரு பகவான் சப்போர்ட்டுன்றது பெரிய ஒரு பாக்கியமாக நீங்கள் கருதிக்கலாம், தப்பே கிடையாது. இந்த காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. அதே போல் நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அதிகமாக கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக உங்களுக்கு நட்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் எளிமையாக நம்பாதீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பழகுங்க. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. யார் எப்படின்னு தெரியாமல் ஒரு சில விஷயங்களோ வாக்குறுதிகளோ இல்லை உங்களை பற்றி பர்சனலையோ பேசுகிறத தவிர்த்தாலே உங்களுக்கு பல சங்கடங்கள் உங்களை விட்டு நீங்கிடும். ஒரு சில நேரங்களில் நம்மையும் மீறி சில விஷயங்களை சொல்லிடுவோம். குடும்பத்தில் நடக்கிறது, கணவன் மனைவியிடையே நடக்கிறது, அதுவும் இந்த பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இயல்பாக சொல்லிடுவாங்க. அதுதாங்க ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டுட்டு வந்து முடிஞ்சிடும். சாதாரணமாக சொன்ன விஷயங்களை அப்படியே பரப்பி திருப்பி நம்மளுக்கு வரும்பொழுது வேறு விதமாக வரும். அது நமக்கு மன உளைச்சலாயிடும். ஒரு சின்ன விஷயம் பெரிய விஷயம் ஆயிடுறதுக்குள்ள நமக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு சில விஷயங்களை நாம் மறைத்துறது நல்லது. விஷயங்களை சொல்லாதீங்க, என்ன வேணாலும் இருக்கட்டும், நம்ம பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலான்ற எண்ணத்தோடு செயல்படுங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ நல்ல நட்பு வட்டாரங்கள் வரும். அதே போல் சுற்றத்தாருங்க உங்களுடன் வந்து பழகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் விலகி இருந்தவங்க, சண்டை போட்டவங்க கூட இப்போ வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வருவாங்க, பேசுவாங்க, உங்களுடன் இணக்கமாக இருப்பதை போல் செய்வாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். வரவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும், நாம் சரியாக இருந்தால் எதுவும் பண்ண முடியாதுன்ற எண்ணத்தோடு கரெக்டாக இருந்துக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் ஏதாவது ஒன்றுன்னா செஞ்சுக்கிட்டே இருங்க, கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது மாறுதல் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா பிரச்சனைகளில் அவ்வளோ கஷ்டப்பட்டவங்க நீங்கள் இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க. அது நிரந்தரமான ஒரு முடிவாக, நல்ல முடிவாக இருக்கணும்னா ஆண்டவன் அனுகிரகம் நமக்கு வேணும். அதனால் கால பைரவரை வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தடையெல்லாம் நீங்கிடும். வீண் விரயங்கள் ஆகாது. இது நாள் வரைக்கும் ஆகிக்கிட்டு இருந்தது கூட இப்போ கொஞ்சம் மாறுதல் ஏற்படும். அதே போல் மருத்துவ செலவு இது நாள் வரைக்கும் எக்கச்சக்கமாக ஆனவங்களுக்கு ஓரளவுக்கு நிதானத்துக்கு வரும். படிப்படியாக தான் வரும். உடனடியாக வருமானு கேட்டால் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நீங்களும் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் திடீர் உறவுகள் வந்து சேர்வது, திடீர் ஊர் பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் போகக்கூடிய பாக்கியமும் சுக்கிரனால் கிடைக்குது. சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கார். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒரு அனுசரணை கொடுப்பாரு. வீட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது வாங்கி போடணும், புதுசாக அழகுபடுத்தணும் வீட்டை அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். வீட்டை ஒரு அலங்காரமாக வச்சுக்கணும், இல்லை நாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், இல்லை நம்ம ஃபேமிலிக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும், அந்த மாதிரியான எண்ணங்கள் இப்பொழுது சுக்கிர பகவான் மூலம் வரும். கொஞ்சம் செலவாக தான் செய்யும். இருந்தாலும் அது வந்து ஒரு நல்ல செலவாக இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து திருப்திகரமாக இருக்கும். பல நாட்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஒரே செலவு அது எதுக்குன்னே போகுதுன்னே தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த சுபமாக இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வக்கரச்சனியாக வரும்பொழுது இன்னும் சிறப்பு பலனாக இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களை வந்து பெருசாக கண்டுக்காதவங்க கூட இப்போ பார்க்கும் பொழுதே உங்களை பெரிய ஆட்களை போல பார்ப்பாங்க. ஒரு நல்ல தோற்றமுடையவர்களாக உங்களை மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு சனி பகவான். தொழிலில் நல்லா சிறப்பாக இருக்குங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்ன இரவுல சரியாக தூக்கம் வராத மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்படலாம். அதுக்கு நீங்கள் தாங்க சரியான வாக்கிங் போகிறது, நல்ல உடற்பயிற்சி பண்ணுறது, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது, இதை பண்ணிக்கணும். மிச்சப்படி உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிறது உறுதியாக நம்பணும். சிலருக்கு என்ன பண்ணுவாங்க, சுகர் அதிகமாகிடுச்சுங்கன்னுவாங்க, சுகர் கம்மியாகிடுச்சுன்னுவாங்க. ஆனால் அது நார்மலில் வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. மனசை நீங்கள் அமைதிப்படுத்திட்டீங்கன்னா எல்லாமே உங்கள் கைக்குள்ளே கண்ட்ரோலில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் மன உளைச்சலாகவே டென்ஷனாகவே இருந்த உங்களுக்கு கொஞ்சம் ஒரு அளவுக்கு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மன உளைச்சலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஒரு சிலருக்கு அதிக பாதிப்புகள் இருந்திருக்கும். ரொம்ப டென்ஷனாகவே இருந்தவங்க கொஞ்சம் நிதானமாவாங்க. எதுவுமே இல்லை கொஞ்சமாக இருந்தவங்க முழுசாக ரிலாக்ஸ் ஆகி வெளியே வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. இதெல்லாம் நடக்கும் சிம்மத்திற்கு. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் கோபக்காரங்கெல்லாம் பேர் எடுத்து வச்சுருக்கீங்க. உண்மை அது கிடையாது. ஏன்னா உங்கள் முகத்தில் சிரிப்புன்றது இல்லாதது காரணம் பிரச்சனை ஜாஸ்தி. அதனால் நீங்கள் எப்பயுமே ஒரு கோபத்தோடோ அமைதியோடோ இருந்தது மற்றவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, பயப்பட ஆரம்பித்தாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களே இல்லைன்றதை இனிமே காமிப்பீங்க. அதே போல் ராகுவும் கேதுவும் சரியில்லாமல் இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம் வந்து வரா மாதிரி இருக்கும். யாரை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும். இவங்களை நம்பலாமா வேணாமா, ஒரு வேலை செய்யலாமா வேணாமா, பொருளாதாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமாங்கிற சிந்தனை ஏற்படும். இது தப்பு கிடையாதுங்க.
இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பயம் ஒரு அளவுக்கு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு உங்களுக்கு அந்த கேள்விகள் வருதுனாலே நீங்கள் அந்த இடத்துல தவறு பண்ண மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்படியே நடந்தாலும் சின்ன தவறாக இருந்தாலும் அது பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. அதனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மனதளவில் கேள்விகளாக கேட்க வைக்கிறாங்க. செய்யறதுக்கு யோசனை பண்ண வைப்பாங்க. எதையும் உடனே உடனே டக்குன்னு செய்யக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வரமாட்டீங்க. இப்போ பார்க்கும் பொழுது சிறப்பான அம்சத்தில் தான் சிம்ம ராசி இருக்கீங்க, சிறப்பான இருக்கீங்க. ஏதோ ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு மாறுதலாக இருக்குது. இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லைங்க. உங்கள் ராசிநாதன் பலமாக இருக்கார், குரு பகவான் பலமாக இருக்கார், சனி பகவானும் பலமாக இருக்கார். அப்போ இவங்க பெரிய கிரகங்கள் மூன்றுமே உங்களுக்கு பலமாக இருக்கும் பொழுது சின்ன சின்னதாக ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா அதை நீங்கள் அழகாக எடுத்துக்கொண்டு செல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது பிரச்சனைகளை ஏற்படுத்தாது, பாதிப்புகள் அடைய மாட்டீங்க. ஆனால் மனசுக்குள்ளே தெளிவு வேணும். நீங்கள் தெளிவாக தான் இருக்கணும். எனக்கு எதுவும் இல்லைங்கிற எண்ணம் வந்தால் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனை தீந்துடும். ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்டில் எனக்கு போடுறீங்க, நான் பிரச்சனையில் இருக்கேன், செத்து பொழைச்சிட்டேன், ஏன் இருக்கிறேன்னு தெரியல. அந்த மாதிரியான நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்களோடு செயல்படும் பொழுது அது எப்படிங்க உங்களுக்கு நல்லது நடக்கும்? வாழ்க்கையில் மனிதர்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். எந்த மனுஷனாக இருந்தாலும் ஒரு இடங்களில் நாம் கஷ்டப்பட தான் செய்வோம். எந்த இடத்துல புலம்புறதோ இல்லை கவலைப்படுறதோ வருத்தப்படுறதோ இருக்கிறோமோ மேலே எந்திரிச்சு வர முடியாது. அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் அமைதியோடு இருந்து இந்த காலகட்டத்தை கடந்துட்டே வாங்க. ஒரு நாள் உங்களுக்கான வெற்றி பாதை கரெக்டாக வந்துடுவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க.